News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். வெளிநாட்டில் படிக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நரேஷ் பமரல். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா E two W study overseas private லிமிடெட்ல இருக்கோம். ஸோ அதை பற்றி நிறைய விஷயம் பேச இருக்கோம். அதை பற்றி பேசுவதற்காக நம்மிடையே E two W study overseas private limited managing director Vairabala Thiagarajan இணைஞ்சிருக்காங்க. வாங்க சார், welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல் கேள்வியாக இதுலேருந்து ஆரம்பிக்கலாம். என்னென்ன படிப்புக்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க சார்?
அண்ட் நார்மலாக இங்கே யூஜி முடித்தவங்க எம்எஸ்சி, எம்பிஏ அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் படிக்கிறதுக்காக வெளில போவாங்க. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாகவே டுவெல்த்து முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட வெளிநாட்டுக்கு ஃபர்தராக யூஜி பண்ணுறதுக்கு போயிட்டுருக்காங்க. அதில் எம்பிபிஎஸ் சொன்னோம்னா போதுமான சீட்ஸ் இல்லாததுனால எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸும் வெளிநாட்டு போய் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க எம்பிபிஎஸ் வந்து படிக்கிறதுக்கு வந்து கட்டாயம் இருக்குது வெளிநாட்டில். அது ஏன் சார், எதனால் வந்து அது மாதிரி இருக்குது?
இந்த வருஷம் நீட் எழுதினவங்க ஒரு இருபது லட்சம் பேர் நீட் எழுதியிருக்காங்க. அதில் ஐம்பத்தாறு புள்ளி நாலு பர்சன்ட் நீட் குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஒரு பதிமூணு லட்சம் பேர் குவாலிஃபை ஆகிருக்காங்க. ஆனால் மொத்தமாக இந்தியாவில் இருக்க சீட்ஸ், எம்பிபிஎஸ் சீட்ஸ் வந்து ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம் சீட்ஸ் தான் இருக்குது. ஸோ டென் பர்சன்ட் கூட இல்லை சீட்ஸ் அவைலபிலிட்டி. அவங்களால இங்கே படிக்க முடியாது, வேறு வழி இல்லை. எம்பிபிஎஸ் தான் படித்தாகணுங்கும் போது வெளியில் தான் அவங்க வெளிநாட்டை தான் அவங்க சூஸ் பண்ணுற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க.
ஸோ இப்போ வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க எம்பிபிஎஸ் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்கள் தரீங்க சார்?
எம்பிபிஎஸ் படிக்க விரும்புகிறாங்க அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு என்எம்சி கைட்லைன்ஸுக்கு கீழே இருக்க காலேஜஸ் தான் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவோம். அவங்களுக்கு அட்மிஷன் எடுக்கிறதுக்கு வந்து வீசா ப்ராசஸ், அங்கே போய் அக்கமடேஷன், அதுக்கப்புறம் அவங்க கோர்ஸ் முடிச்சுட்டு அவங்க ரிட்டர்ன் இந்தியா வர வரைக்குமான ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணி கொடுப்போம் அவங்களுக்கு.
ஓகே சார், இப்போ வந்து என்எம்சி கைட்லைன்ஸ் பற்றி சொன்னீங்க, ஹைலைட் பண்ணி சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
என்எம்சி கைட்லைன்ஸ் அப்படின்னா இப்போ என்எம்சி பொறுத்த வரைக்கும் அவங்க சில நேம்ஸ் வச்சுருக்காங்க. யாரெல்லாம் ரிட்டர்ன் வந்து எஃப்எம்சி ஸ்க்ரீனிங் எக்ஸாம் எழுதிட்டு இங்கே ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நேம்ஸ் வச்சுருக்காங்க. அதுபடி பார்த்தோம்னா நீட் குவாலிஃபை ஆகிருக்கணும் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி. அப்புறம் அங்கே போயிட்டு ஃபைவ் இயர்ஸ் ப்ளஸ் ஒரு ஒன் இயர் வந்து இன்டர்ன்ஷிப் அங்கே பண்ணியிருக்கணும். அதாவது டோட்டலாக சிக்ஸ் இயர்ஸ் அங்கே வந்து எம்பிபிஎஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த எந்த நாட்டில் படிக்கிறாங்களோ அந்த நாட்டில் வந்து அவங்க லைசன்ஸ் எடுக்க எலிஜிபிளாக இருக்கணும். அந்த நாட்டில் லைசன்ஸ் எடுத்திருந்தால் தான் அவங்க ரிட்டர்ன் வந்து எஃப்எம்ஜி ஸ்க்ரீனிங் எக்ஸாம் எழுதலாம். எஃப்எம்ஜி ஸ்க்ரீனிங் எக்ஸாம் எழுதிட்டு இங்கே நம்ம நாட்டில் ப்ராக்டிஸ் பண்ண முடியும்.
இப்போ வந்து எம்பிபிஎஸ் மட்டும் பற்றி பேசணும், அதையும் தாண்டி யூஜி பிஜி ப்ரோக்ராம்ஸ்க்கு வந்து வெளிநாட்டில் எந்த மாதிரியான யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் படிக்கலாம் சார்?
வெளிநாட்டை போய் படிக்கணும் அப்படின்னா நிறைய கோர்சஸ் இருக்குது. எம்பிஏ, எம்எஸ்சி ப்ரோக்ராம் இருக்குது, பிஎஸ்சி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கலாம். இதில் வந்து என்ன கண்ட்ரியை சூஸ் பண்ணுறங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய கண்ட்ரிஸ் வந்து ரிஜெக்ஷன், விசா ரிஜெக்ஷன் ஹையாக இருக்கிற கண்ட்ரிஸ்லாம் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அது இயர் பை இயர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து ஜெர்மன் அண்ட் யூரோப் கண்ட்ரிஸ் சில கண்ட்ரிஸ் வந்து நல்லா விசாஸ் இஷ்யூ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா யூகே நல்லா இருக்குது. யூகே விசா ரிஜெக்ஷன் இல்லாமல் நல்லா பண்ணியிருக்காங்க. சேம் ஆஸ்திரேலியாவும் விசா ரிஜெக்ஷன் கம்மியாக இருக்குது. ஸோ அந்தமாரி கண்ட்ரிஸ் தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுவோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த மாதிரி படிப்புகளுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் வந்து சூஸ் போ போகிறோன்னு சூஸ் பண்ணுறாங்க சார்?
வெளிநாட்டுக்கு வந்து நார்மலாக யூஜி இங்கே யூஜி முடித்தவங்க ஃபர்தராக அங்கே எம்எஸ் படிக்கவோ இல்லை எம்பிஏ படிக்க அந்த மாதிரி போவாங்க. இந்த கோர்ஸுக்கு தான் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. அவங்க என்ன வேணாலும் வெளிநாட்டில் போய் படிக்கலாம். நிறைய கோர்சஸ் வந்து நல்ல ஸ்கோப்போடு இருக்கும். ஒவ்வொரு கண்ட்ரியும் அவங்க யூனிவர்சிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆஃபர் பண்ணுவாங்க. இப்போ யூகே யூகே எடுத்தோம்னா யூகேல வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் வந்து நிறைய பேர் போகிறாங்க. அது வித் பிளேஸ்மெண்ட்டோடைய நமக்கு கோர்ஸ் இருக்குது. சேம் ஏஐ ப்ரோக்ராமும் வித் பிளேஸ்மெண்ட்டோட ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஹெல்த் கேர் ப்ரோக்ராம்ஸ் நிறைய பேர் ஹெல்த் கேர் ப்ரோக்ராம்ஸ் வந்து இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தோம்னா கேரளா அண்ட் தமிழ்நாடு தான் வந்து அதிகமான பேர் வந்து எம்எஸ்சி அங்கே போய் படிக்கிறாங்க. என்னத்துக்காக போகிறாங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஹெல்த் கேர் ப்ரோக்ராம் தான் சூஸ் பண்ணி போயிருக்காங்க. நர்சிங், எம்எஸ்சி நர்சிங் போயிருக்காங்க, M S C health care management program போயிருக்காங்க.
ஓகே சார், இப்போ வந்து இங் இந்தியாவில் படிக்காமல் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க அப்படின்னா அதோட கட்டாயம் ஏன் சார் ஏற்படுது?
நார்மலாக வெளிநாட்டை ஏன் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே நமக்கு அந்தளவுக்கு பிளேஸ்மெண்ட் சர்வீஸ் இருக்காது. வெளிநாட்டில் படிக்கும் போது அவங்களோட டிகிரிக்கான வேல்யூ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறாங்க. மாஸ்டர்ஸ் அங்கே போய் பண்ணுறாங்கன்னா அவங்க ஈஸியாக பிளேஸ் ஆகலாம், வெளில ஒரு நல்ல கம்பெனிஸில் பிளேஸ் ஆகலாம். அதனால தான் வெளிநாட்டை சூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நிறைய கண்ட்ரீஸ் வந்து two years stay back option இருக்குது. மாஸ்டர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வேலை தேடுறதுக்கான வீசா இஷ்யூ பண்ணுறாங்க. அதனாலையும் கூட வெளிநாட்டை சூஸ் பண்ணுறாங்க அதிகமாக.
ஓகே சார், இப்போ வந்து ஏஐ வந்து இந்தியாவிலே இருக்குது, ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அப்ராடில் போய் படிக்கிறாங்க. ஸோ அதுக்கான கட்டாயம் என்ன சார்?
மாஸ்டர்ஸ் எடுக்கிறாங்க, இப்போ யூகேல எடுக்கிறாங்கன்னா ஒன் இயர் ப்ரோக்ராம் இருக்குது. One year plus one year internship இருக்கும். ஏதாவது ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆவாங்க. இங்கே இருக்க இப்போ கம்பெனிஸ், இந்தியாவில் இருக்க கம்பெனிஸ் எல்லாம் இப்போ தான் ஏஐ வந்து சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணவே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சில கண்ட்ரீஸ் வந்து ஆல்ரெடி ஒரு த்ரீ இயர்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இருக்காங்க. ஸோ அவங்க பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கும் வெளிநாட்டில் சூஸ் பண்ணும்போது.
ஓகே சார், இப்போ அங்கே படித்தவங்க வந்து இந்தியாவில் வந்து வேலை செய்ய முடியுமா சார்?
கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். அதாவது ஸ்டாண்டர்டான கண்ட்ரீஸில் பண்ணுறவங்க இங்கே ரிட்டர்ன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஒர்க் பண்ண முடியும். ஈஸியாகவும் இருக்கும் பிளேஸ்மெண்ட்ஸ். இங்கே இருக்கிற ஐடி கம்பெனிஸ் முக்கால்வாசி வந்து வெளிநாட்டோட கம்பெனிஸ் தான். யூகேல தான் படிச்சுட்டு வராங்கன்னா இங்கே வந்து நிச்சயம் பிளேஸ்மெண்ட் ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே சார், இப்போ எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் இருக்கணும் சார் இப்போ அப்ராட் போய் படிக்கணும் அப்படின்னா?
அவங்களுக்கு டுவெல்த் ப்ளஸ் நீட் குவாலிஃபை ஆயிருந்தால் போதும். அவங்க சூஸ் பண்ணுற இன்ஸ்டியூட் மட்டும் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். நிறைய இன்ஸ்டியூட்ஸ் வந்து இப்போ பிலிப்பைன் இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிலாம் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்எம்சி கைட்லைன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கே படிக்கிறாங்களோ அந்த நாட்டில் ஃபைவ் இயர்ஸ்மே வந்து இங்கிலீஷில் டீச் பண்ணியிருக்கணும் ஃபஸ்ட்டு. அதுவே இப்போ ரஷ்யா போனாங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க லோக்கல் லாங்குவேஜ்லாம் படிச்சாகணும். சேம் சைனாவில் கூட அப்படி தான். அப்போ என்எம்சி கைட்லைன்ஸுக்கு கீழே வராது. அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. அப்புறம் எந்த நாட்டில் படிக்கிறாங்களோ அந்த நாட்டில் ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும், அதையும் ஃபாலோ பண்ணணும். அதாட்டம் எந்த நாட்டில் படிக்கிறாங்களோ படித்து முடிக்கிறாங்களோ அந்த நாட்டில் அவங்க லைசன்ஸ் எடுத்திருக்கணும், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பார்க்கும்போது லைசன்ஸ் எடுத்திருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா உஸ்பாகிஸ்தான், கிர்கிஸ்தான், கஜகஸ்தான் போகிற கண்ட்ரியில் மட்டும்தான் அந்த மாதிரி லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு மற்ற கண்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது.
ஓகே சார், இப்போ வந்து என்எம்சி கைட்லைன்ஸ் பற்றி சொன்னீங்க, ஹைலைட் பண்ணி சொன்னீங்க சார். ஸோ அதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுங்கள்.
என்எம்சி கைட்லைன்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா எதுக்காக அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கன்னா, ரிட்டன் வந்து நம்ம நாட்டை ப்ராக்டிஸ் பண்ணணும்னா அதை ஃபாலோ பண்ணுற இன்ஸ்டியூட்டை நம்ம சூஸ் பண்ணி ஆகணும். எக்ஸாம்பிள் வந்து நீட் இல்லாமையும் கூட வெளிநாட்டில் போய் படிக்கலாம். நீட் எழுதாமையே இப்போ யூகேலேயோ இல்லை வேறு கண்ட்ரிலாம் இருக்குது, கனடாலேயோ போய் நீட் எழுதாமையே போய் படிக்க முடியும். ஆனால் நீட் எழுதாமல் போய் படித்தாங்கன்னா ரிட்டன் வந்து இங்கே எஃப்எம்ஜி ஸ்க்ரீனிங் எக்ஸாம் எழுத முடியாது. நீட் குவாலிஃபை ஆகிருக்கணும். எந்த நாட்டில் படிக்கிறாங்களோ அந்த நாட்டில் வந்து இங்கிலீஷில் ஃபைவ் இயர்ஸ் படிக்கணும், ஃபைவ் இயர்ஸ் இங்கிலீஷில் இருக்கணும். அப்புறம் ஃபைவ் இயர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் கண்டிப்பாக அவங்க பண்ணியிருக்கணும். நாலாவதாக பார்த்தோம்னா எந்த நாட்டில் படிக்கிறாங்களோ அந்த நாட்டில் லைசன்ஸ் எடுத்துருக்கணும். இது நாலு இருந்தால் மட்டும்தான் திரும்பி ரிட்டன் வந்து எஃப்எம்ஜி ஸ்க்ரீனிங் எக்ஸாம் எழுத முடியும். எழுதுனா தான் அவங்க இந்த நாட்டில் நம்ம நாட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
இப்போது அப்ராடில் படிக்கிறவங்களுக்கு வந்து இந்தியாவில் என்ன மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்கும் சார்?
இப்போ நம்ம டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து பார்த்தோம்னா நம்ம டென்த் போன ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் தான் ரிட்டன் வந்திருக்காங்க. நார்மல் யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், பிஜி ஸ்டூடெண்ட், பேலன்ஸ் இருக்கவங்க எல்லாருமே அந்த நாட்டிலேயே வேலை தேடிட்டு அங்கேயே செட்டில் ஆகி நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துகிட்ருக்காங்க.
ஓகே சார், இப்போ வந்து எம்பிபிஎஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா இ டூ டபிள்யூ ஸ்டடியில் என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்கள் பண்ணி தரீங்க சார்?
நம்ம பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃப்ரீயாக தான் கைட் பண்ணுவோம் ஃபஸ்ட்லேருந்து. அப்புறம் மற்ற கன்சல்டன்சிக்கும் எங்களுக்கும் உள்ள சின்ன வித்தியாசம் என்னென்னா, யாரையும் எந்த கண்ட்ரிக்கும் போக சொல்லி புஷ் பண்ண மாட்டோம். நீங்கள் இந்த கண்ட்ரி தான் சூஸ் பண்ணணும், இல்லை இந்த யூனிவர்சிட்டி தான் சூஸ் பண்ணணும் புஷ் பண்ண மாட்டோம். எங்கள்கிட்ட ஒரு two thousand something institute world வைடாக நிறையவே இருக்குது. ஸோ அவங்ககிட்ட இருக்க கம்பேரிசன் கொடுப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸோடைய எலிஜிபிலிட்டி செக் பண்ணுவோம். ஸோ அவங்க எலிஜிபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எதெல்லாம் மேட்ச் ஆகுமோ அதெல்லாம் கம்பேரிசன் கொடுப்போம். அதுலேருந்து அவங்க சூஸ் பண்ணிக்கலாம் எது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி. இல்லை ஸ்டில் அவங்க வந்து நல்லா சூஸ் பண்ண முடியல, எங்கள் உங்கள் ஹெல்ப் வேணும்னா நாங்கள் கைட் பண்ணுவோம். இந்தந்த யூனிவர்சிட்டி எடுத்தால் இந்தந்த பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி கை கைட் பண்ணுவோம். ஃபர்தராக வீசா ப்ராசஸ் போகிறது, அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஃப்ளைட் டிக்கெட்டோ இல்லை ஃப்ளைட் அங்கே போய் இறங்குறாங்க, அங்கேருந்து போயிட்டு அக்கமடேஷன் வேணும், அதுக்குமே நம்ம கைட் பண்ணுறோம். அவங்களுக்கு தேவையான எல்லா உதவியுமே இன்கேஸ் அவங்க முடிச்சுட்டு ரிட்டர்ன் வர வரைக்குமான சர்வீஸ் நாங்கள் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir, E two W ஸ்டடியில் வந்து எவ்வளோ மெம்பர்ஸை வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து அப்ராட் காமிச்சிருக்கீங்க சார்?
சின்ஸ் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வெளிநாட்டு நாங்கள் அனுப்பியிருக்கோம். இப்போது லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து டொமஸ்டிக் அட்மிஷனும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டொமஸ்டிக் அட்மிஷனும் அதையும் க சேர்த்தோம்னா நமக்கு டென் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே ரீச் அவுட் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
ம்
ஸோ உங்களை வந்து அப்ரோச் பண்ணணும்னா எந்த விதத்தில் அப்ரோச் பண்ணலாம் சார்?
எங்களை அப்ரோச் பண்ணுற எங்களோட ஆஃபீஸ் வந்து சென்னையில் ரெண்டு இடத்துல இருக்குது, இங்கே ஈக்காட்டுத்தாங்கல், அப்புறம் குரோம்பேட்டில் இருக்குது. அது இல்லாமல் தஞ்சாவூர்லையும் பட்டுக்கோட்டையிலையும் நமக்கு பிரான்ச்சஸ் இருக்குது. அவங்க இது பண்ணலாம். அப்புறம் நம்மளுடைய ஃப்ரீ நம்பர்ஸ்லாம் இருக்குது, அது கூட அவங்க டெலிஃபோனில் கூட காண்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே சார், இப்போ வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து உஸ்பெகிஸ்தான் கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த யூனிவர்சிட்டி பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க வந்து உஸ்பெகிஸ்தானில் ஃபர்கானா இன்ஸ்டியூட் அப்படிங்கிற மெடிக்கல் இன்ஸ்டியூட்லேருந்து இங்கே வந்திருக்காங்க நம்ம கெஸ்ட்டு. அது அவர் தான் இன்டர்நேஷ்னல் கோஆர்டினேட்டராக இருக்காங்க. அந்த இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து purely government institute, government medical college. உஸ்பெகிஸ்தானில் ஒரு பெரிய இன்ஸ்டியூட்னா அந்த ஃபர்கானா மெடிக்கல் இன்ஸ்டியூட். அவங்ககிட்ட மட்டும் சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் பெட்ஸ் இருக்குது. சேம் கேம்பஸ்லேயே பத்தொம்போது ஹாஸ்பிட்டல்ஸ் உள்ளே இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட அவங்க படிக்கிறாங்க அப்படின்னா லேப் ஸ்பெஷாலிட்டிலேருந்து அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வரைக்குமே நல்லாவே இருக்கும். அங்கே பொறுத்த வரைக்கும் five years plus one year இன்டர்ன்ஷிப்போடைய program இருக்குது. இது பியூர்லி கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டுங்கிறதுனால விசா ப்ராசஸ்லேருந்து எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து எம்பிபிஎஸ் பற்றி பேசணும். அதையும் தாண்டி அதர் யூஜி ஆர் பிஜி கோர்சஸ்க்கு வந்து அப்ராடில் போய் படிக்கலாமா சார்? என்ன மாதிரியான கோர்சஸ்லாம் இருக்கும்?
இப்போ வெளிநாட்டில் போய் படிக்கலாம்னா நிறைய கோர்சஸ் இருக்குது, அதே போல் நிறைய இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது, நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது. இப்போ ஒரு மெக்கானிக்கல் ரிலேட்டடாக ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா ஜெர்மன் ரெஃபர் பண்ணுவோம். இதே ஒரு பிஸ்னஸ் ஓரியன்ட் ப்ரோக்ராம்ஸ்னால் நம்ம சிங்கப்பூரோ இல்லைனா யூகே அந்த மாதிரி இது பண்ணுவோம். இப்போ வீசா கேரண்டி நம்ம வெளிநாட்டை சூஸ் பண்ணும் போது நம்ம டைம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும், முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சார் போலாந்து ஸ்பெயின்லாம் பார்த்தோம்னா இப்போ ஹை வீசா ரிஜெக்ஷன் இருக்குது இப்போ இந்த இயர் பார்த்தோம்னா. ஸோ அந்த மாதிரி கண்ட்ரிலாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ கனடா எடுக்கிறாங்கன்னா கனடா கொஞ்சம் டிலே இருந்துச்சு, மறுபடியும் பேக் டு நார்மல் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ யூகே எடுக்கிறாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. யூகேயில் two years stay back option plus இங்கேருந்து வித்தவுட் ஐஎல்ஸ் கூட அவங்களால போக முடியும். இப்போ ஆஸ்திரேலியாவோ இல்லை யூஎஸ் அண்ட் கனடா போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஐஎல்ஸ் எக்ஸாம் மேண்டேட்டரியாக இருக்கும். என்ட்ரன்ஸ் அந்த எக்ஸாம் இல்லாமல் அவங்களால போக முடியாது. யூகே இல்லை யூரோப் எடுக்கிறாங்கன்னா வித்தவுட் ஐஎல்ஸே நம்ம எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே சார், நிறைய அப்ராட் கைடன்ஸ்க்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட இன்ஸ்டிடியூஷனை சூஸ் பண்ணணும்னா ஏன் சார், அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்லணும்னா ஃபஸ்ட்டு என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் ஷேர் பண்ணணும் அந்த நேரத்தில். நான் வந்து டூ தௌசண்ட் டென்னில் யூகே போனேன். ஆக்சுவலாக ஒரு ஸ்டூடெண்ட் விசாலாம் நானும் யூகே போனேன். அப்போ நான் நான் அந்த கட்டத்தில் பார்த்தோம்னா இப்போ நிறைய எங்கே பார்த்தாலும் போனால் ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு ரெண்டு கன்சல்டன்சி இருக்குது சென்னைக்குள்ளே. ஆனால் அந்த நேரத்தில் டூ தௌசண்ட் டென் நைனில் பார்த்தோம்னா அந்தளவுக்கு கன்சல்டன்சிஸ் இல்லை, ரொம்ப கம்மியான கன்சல்டன்சி தான் இருந்துச்சு. அப்போ நான் ஒரு கன்சல்டன்சியை பார்க்குறோம். அங்கே அவங்கள்ட்ட போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு என்னோடய பாஸ்போர்ட்டை ஹோல்ட் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஒரு இன்ஸ்டியூட்டை சூஸ் பண்ணி அவங்க ஒரு லிஸ்ட் ஆஃப் இன்ஸ்டியூட் கொடுத்தாங்க, அதில் ஒன்று சூஸ் பண்ணியாச்சு. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க பாஸ்போர்ட் ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்களோட ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கிட்டாங்க. ஒரு நிறைய பேப்பர்லாம் சைன் வாங்கிட்டாங்க. நான் அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கும் போது ஒரு ஒன் மந்த்தில் எனக்கு ஒரு தெரியுது, ஓகே நான் எடுத்த ஃப்ரான்ஸ் எடுத்துருந்தேன் ஃபஸ்ட்டு. அப்போக்கி அங்கே ஸ்கோப் நல்லா இல்லை. நான் இப்போ கண்ட்ரி சூஸ் பண்ணணும், நான் யூகே போகணும் அப்படின்னு விரும்பும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கட்டின ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து இவ்வளோ நாள் ப்ராசஸிங்லேயே நான் செலவாயிடுச்சு, உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்காது அப்படின்றாங்க. இந்த மாதிரி தான் ஸ்டில் இங்கே கன்சிஸ்டன்சிஸ் இருக்குது, நிறைய இருக்குது. அப் ஃப்ரண்டில் இன்னும் ஓப்பனாக சொல்ல போனோம்னா ஃப்ரீ எஜுகேஷன் ப்ரொமோட் பண்ணுறாங்க நிறைய கன்சிஸ்டன்சிஸ். ஜெர்மனுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் சொல்லி உள்ளே போனதோடய அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஹோல்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு நம்பர் ஆஃப் இன்ஸ்டியூட் வச்சுருப்பாங்க. இத்தனை இன்ஸ்டியூட்டில் உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரீஃபண்ட் கேட்டாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இந்த அவங்க ஒரு பன்னெண்டு இன்ஸ்டியூட்டுக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னா பன்னெண்டு இன்ஸ்டியூட்லேயே அவங்க கிடைச்சிருமான்னு கேட்டால் அது கிடைக்காது. அவங்களோட பணம் தான் வேஸ்ட் ஆகும். இன்னும் கேரண்டிக்கு சில இன்ஸ்டியூட்டில் வந்து பாஸ்போர்ட் ஹோல்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து ரிட்டர்ன் வாங்குறதே அவங்களுக்கு பெரிய கஷ்டமாயிடும். வேறு வழி இல்லாமல் ஓகே அந்த ஐம்பதாயிரம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கண்ட்ரியை சூஸ் பண்ணுவவங்களாம் இருக்காங்க இங்கே. இப்போ நம்ம கன்சிடென்சிக்கு வந்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மாரி பாஸ்போர்ட் ஹோல்ட் பண்ணுறதோ ஏதாவது ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு ஏதாவது அப்ரண்ட் வாங்குறதோ எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம். So full and full free சர்வீஸாக தான் இருக்கும். அதே போல் யாரையுமே வந்து இந்த இந்த இன்ஸ்டியூட் தான் போகணும், இந்த கண்ட்ரி தான் போகணும் யாரையும் புஷ் பண்ண மாட்டோம். அவங்களே சூஸ் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் நிறைய கன்சிடென்சியில் வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு படி மேலே போய் இந்த இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படிங்கிறத தாண்டி அங்கே இருக்க லோக்கல் இப்போ ஊர்லேருந்து வராங்க, ஒரு தஞ்சாவூரோ இல்லை மதுரையிலேருந்து வராங்கன்னா அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து அந்த அவேர்னஸ் இருக்காது. ஸோ அவங்கள கூப்பிட்டு நாங்கள் லோக்கலில் நம்ம எப்படி இது சொல்லுவோம், என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். சேம் அதே போல் என்னென்ன மைனஸ் பாயிண்ட்லாம் இருக்குங்கிறத ஹைலைட் பண்ணி அவங்களுக்கு சொல்லுவோம். அவங்களே டிசைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம்
வெளிநாட்டில் படிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. வெளிநாட்டில் படிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி மீண்டும் தொடர்கிறது. வாங்க பேசலாம். Okay sir, E two W கன்சல்டன்சியில் இதையும் தாண்டி வேறு என்ன மாதிரியான கோர்சஸ்லாம் எதனா இருக்கா சார்?
நான் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐஎல்டிஎஸ் ட்ரெயின் பண்ணுறோம், டோஃபல் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு ஐஎல்ஸ் அண்ட் டோஃபல், பிடிஇ, அப்புறம் ஜிஆர்இ கூட நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி?
ஓஇடி அதாட்டம் ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாட்டம் இங்கே முடிக்கிறவங்க இப்போ யூகே போயிட்டு டாக்டர் ஆகணும் அப்படி விரும்புகிறாங்க. இப்போ யூகேல போய் நான் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணணும் விரும்புகிறாங்கன்னா இங்கே நீட் இருக்க மாதிரி அந்த கண்ட்ரி பொறுத்த வரைக்கும் பிளாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் இருக்குது. அதுக்கான கோச்சிங் ஆன்லைனில் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், அப்ராடில் போய் படித்து அச்சீவ் ஆன எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட் பற்றி எதனா ஒரு விஷயம் எதனா சொல்லுங்கள்.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்தே நாங்கள் உக்ரைனுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டுருக்காங்க. அதாவது இந்த நீட் எக்ஸாம் வரதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அனுப்பியிருக்கோம். அதாட்டம் இருக்கிறவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூகேல பிளேஸ்ட் ஆனவங்க இருக்காங்க. சேம் இங்கேயும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்க நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க.
சார், இப்போ வந்து நீட் வரத்துக்கு முன்னாடியும் இப்போ வந்ததுக்கு அப்புறமும் இருக்க டிஃப்ரென்ஸ் எந்த மாதிரி இருக்குது சார்?
டிஃப்ரென்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா முன்னாடியோட இப்போ டிமாண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான ஒரு கட்டாயத்துக்கு எல்லாருமே இருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவாக எல்லாரையாலையும் பார்க்க முடியுது.
இப்போ வந்து வெளியூர்லேருந்து வராங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான கைட் கைட்லைன்ஸ்லாம் இருக்கும் சார்? இப்போ கைட் பண்ணுற விதம் எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹெசிடேஷன் இருக்கும், எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரி கைட் பண்ணுறீங்க?
அந்த மாதிரி யாரும் இது பண்ண தேவையில்லை. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் எல்லா சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களோட பிரான்ச் தஞ்சாவூரில் கூட இருக்குது. யாராவது விசிட் பண்ணணும்னு நினச்சா தஞ்சாவூர் பிரான்ச், தஞ்சாவூர் ரீஜனில் இருக்கவங்க தஞ்சாவூர் பிரான்ச் பார்க்கலாம். கோயம்புத்தூரில் அதாட்டம் நம்ம ஸ்டாஃப் இருக்காங்க, ரிமோட்லி ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்கள கூட மீட் பண்ணி பேசலாம். கவுன்சிலிங் செக்ஷன் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் இருக்க போகுது. ஸோ அவங்க எப்போ கால் பண்ணாலும் அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாலும் நம்ம பதில் சொல்லுவோம். இதை கேட்கலாமா அதை கேட்கக்கூடாதான்னு அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் எந்த கொஸ்டின் வேணாலும் அவங்க கேட்கலாம். அவங்க டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நாங்கள் கிளியர் பண்ணி கொடுப்போம். சம்டைம் வந்து அதான் ரொம்ப வில்லேஜ்லேருந்து வருவாங்க ஸ்டூடெண்ட்ஸு. அவங்க ஸ்டே ஸ்டேட் போர்டு தமிழ் மீடியத்துலேயே படிச்சுட்டு தான் வருவாங்க. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ்னால சப்போர்ட் பண்ண முடியும். மணி வைஸ் பார்த்தோம்னா அவங்க வெள்ளாக இருப்பாங்க. ஆனால் பையனுடைய இங்கிலீஷ் லாங்குவேஜ்னால அவன் வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியாது. ஆனால் அவங்க அப்பா அம்மா தெளிவாக இருப்பாங்க, நான் பையனை வெளிநாட்டு தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுவோம்னா நம்ம ஐஎல்டிஎஸ் டெஸ்ட் என்ன பண்ணணும், ஒரு ஒன் டைம் தான் ஃபீஸ் நாங்கள் சார்ஜஸ் பண்ண போகிறோம் ஐஎல்டிஎஸ் பொறுத்த வரைக்கும். அவன் சிக்ஸ் மந்த் கூட அவன் கிளாஸ் வந்துட்டு அவனை இம்ப்ரூவ் பண்ணி நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் இது இருக்காது. மற்ற கன்சிடென்சியோட பார்க்கும்போது எல்லாருமே ஒன் டைம் சார்ஜ் யாரும் வாங்க மாட்டாங்க. அவங்க ஒன் டைம் சார்ஜஸ் தான் இருக்கும். ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் வாங்குவோம். ஒன் இயர் ஆனால் கூட அவன் எப்போ வேணாலும் கிளாஸ்க்கு வரலாம். கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அவங்களோட லாங்குவேஜை.
ஓகே சார், இ டூ டபிள்யூவோட ஜேர்னி எப்படி சார் இருக்குது? ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ இருக்க ஜேர்னி அதை பற்றி சொல்லுங்கள்.
சிக்ஸ்டீனோட கம்பேர் பண்ணும்போது அப்போ நாங்கள் ஒரு சிங்கிள் பிரான்ச் தான் மேடவாக்கத்தில் இருந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு பிரான்ச்சோட நல்ல நல்லாவே க்ரோத் நல்லாவே இருக்கும். லாஸ்ட்டு ஏப்ரலில் தஞ்சாவூரில் வந்து எஜுகேஷன் எக்ஸ்போ ரன் பண்ணோம். நம்ம News7 சேனலோட இணைஞ்சு தான் அந்த எஜுகேஷன் எக்ஸ்போ பண்ணோம். தமிழ்நாட்டிலே நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான எஜுகேஷன் எக்ஸ்போ அது. பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே வாக்கின்ஸ் வந்திருந்தாங்க. நல்ல எக்ஸ்பெக்டேஷன் நல்லாவே ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே சார், இப்போ வந்து ப்ளஸ் டூ முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய குழப்பம் இருக்கும், எது படிக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு கைடன்ஸாக நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சூஸ் பண்ணி படிக்கிறது தான் நல்லது. நான் வந்து ஐடி கம்பெனிக்கு போகணும், அதுக்காக தான் நான் பிஇ படிக்கிறேன் அப்படிங்கிற காலம்லாம் போயிடுச்சு நமக்கு இப்போ. ஏன்னா பிஎஸ்சி முடிச்சுட்டு கூட சிங்கிளாக ஒரு பைத்தான் ப்ரோக்ராமோ இல்லை ஏதாவது சி ப்ளஸ் ஜாவா அந்த மாரி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு அவங்க ஐடி கம்பெனியில் ஈஸியாக ப்ளேஸ் ஆகுறாங்க. நான் ஐடி கம்பெனியில் போகிறதுக்காக இன்ஜினியரிங் எடுத்த காலம் மாறிடுச்சு.
இதுதான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை படிக்கட்டும். அதுவும் மெடிக்கல் ஃபீல்டு எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, மெடிசன் லைனில் போகணுன்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. இப்போ நீட் ஸ்கோர் குறைஞ்சிருக்கும், இல்லை அந்த நீட் ஸ்கோருக்கு அவங்களால ஃபீஸ் கட்டி ப்ரைவேட் காலேஜில் போய் படிக்க முடியாது. அந்தமாரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவலைப்பட வேண்டாம். அவங்களுக்குலாம் அலைடு ஹெல்த் சயின்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது நிறைய க இன்ஸ்டியூட்டில், அதை எடுத்து படிக்கலாம். அவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து நீட் மார்க் குறைஞ்சிருக்கு அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஹெசிடேஷன் இருக்கும் சார், அப்ராடில் போய் படிக்கலாமான்ற ஒரு சந்தேகம் இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீட் மார்க் கம்மியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட் குவாலிஃபை ஆயிருந்தாவே போதும், திரும்பி ரிட்டர்ன் வந்து இங்கே எஃப்எம்ஜி எக்ஸாம் எழுதுறதுக்கு. ஸோ நீட் ஜஸ்ட் குவாலிஃபை ஆயிருக்காங்க, ஒன் டுவெண்ட்டி நைன் மார்க் இருக்காங்கன்னாவே அவங்களே வெளிநாட்டில் போய் படிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஈவன் நீட் இல்லாமல் கூட வெளிநாட்டில் போய் படிக்கலாம். ஆக்சுவலாக அதான் இது. அப்படி போய் நீட் இல்லாமல் படிக்கிறாங்கன்னா ரிட்டன் இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, அவ்வளோதான் அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ்.
சார், இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ராடில் வந்து அட்மிஷன் போகிற ப்ராசஸ் அப்போ இன்டர்வியூ அப்போ ஃபெயில் ஆயிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எப்படி ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி தருவீங்க சார்?
ஸோ அந்த மாதிரி சான்சஸ் ரொம்ப ரேராக தான் வரும், எல்லோரும் அந்த மாதிரி ஆகாது. அகாடமிக் இன்டர்வியூங்கிறது மஸ்ட். சில கண்ட்ரிஸ் பொறுத்த வரைக்கும் அகாடமிக் இன்டர்வியூ மஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு ஃபெயில் ஆகிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு ட்ரைன் பண்ணிவிடுவோம் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும், எதெல்லாம் ஓப்பனாக பேசலாம், எதெல்லாம் பேசக்கூடாது, அந்த மாதிரி ஹைலைட் பண்ணி முன்னாடியே சொல்லிவிடுவோம். ஏன்னா அவங்களோட டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறது. ஈவன் யூனிவர்சிட்டி சைடும் அவங்களோட டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது. முன்னாடியே ஹைலைட் பண்ணி கொடுக்குறதுனால அந்த மாதிரி இஷ்யூஸ் மேக்ஸிமம் வராது. இன்கேஸ் அப்படி வந்தால் கூட செகண்ட் சான்ஸோ இது என்னென்னா, சில நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம், பேக்கப் வேறு இன்ஸ்டியூட் கூட நாங்கள் சேம் டைம் அப்ளை பண்ணுவோம். ஒரே இன்ஸ்டியூட் மட்டும் அப்ளை பண்ணாமல் சேம் டைம் ரெண்டு இன்ஸ்டியூட் கூட அப்ளிகேஷன் போட்டிருப்போம். ஒரு இதில் ஃபெயில் ஆனிச்சுன்னா கூட மற்ற இன்ஸ்டியூட்டில் மூவ் பண்ணலாம். மேக்ஸிமம் அந்தமாரி ஒரு இஷ்யூஸ் வராது.
இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க, இப்போ எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார்?
போஸ்ட் நிச்சயம் அவங்களால போஸ்ட்போன் பண்ணி வைக்க முடியும். அவங்க டேட் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் இருக்காது. ஒன்லி இப்போ இமிக்ரேஷன் இன்டர்வியூ இல்லை ஏதாவது வீசா இன்டர்வியூ போகிறாங்க அப்படின்னா யூஎஸ் போல் சில கண்ட்ரிஸ் மட்டும் நமக்கு ரீ அப்பாயின்மெண்ட் எடுக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும் கண்டிப்பாக. இப்போ யூகே யூரோப் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரீ அப்பாயின்மெண்ட் போடலாம். அவங்க வேறு எதுவும் பண விரயம் ஆகாமையே நம்ம பண்ணி கொடுக்க முடியும்.
சார், இப்போ வந்து யூகேல வந்து எத் எத்தனை காலேஜஸ் ஆர் யூனிவர்சிட்டிஸோட டைப் இருக்குது சார்?
நம்ம பொறுத்த வரைக்கும் யூகே வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இன்ஸ்டியூட் வந்து நம்ம டைஅப்பில் இருக்கும். டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இன்ஸ்டியூட்டுங்கும் போது நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கோர்சஸ் இருக்குது. சில கோர்சஸ் சில யூனிவர்சிட்டிஸில் இருக்காது. ஸோ நாங்கள் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இன்ஸ்டியூட் இருக்கிறதுனால என்ன கோர்ஸ் கேட்டாலும் நம்ம எடுத்து கொடுக்க முடியும். யூகேல டாப் யூனிவர்சிட்டிஸ் கூட எங்கள் லிஸ்ட்டில் இருக்காங்க.
ஓகே சார், இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இ டூ டபிள்யூ ஸ்டடி சார்பாக வந்து ஸ்காலர்ஷிப் எதனா ப்ரொவைட் பண்ணுறீங்களா சார்?
ஏன் ஷோர், கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறோம். யூகேல சில இன்ஸ்டியூட்டில் இப்போ டிமான்ஃபீல்டு இன்ஸ்டியூ யூனிவர்சிட்டி இருக்குது, இப்போ ஆங்கிலியா ரஸ்கின் யூனிவர்சிட்டி இருக்குது. இப்போ இதெல்லாம் எங்கள் மூலியமாக அப்ளை பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ், அதாவது ஸ்காலர்ஷிப் அவைல் பண்ணி கொடுக்க முடியும். இந்த ஸ்காலர்ஷிப் எதை பேஸ் பண்ணி கொடுப்போம்னா அவங்களோட அகாடமிக் மார்க்ஸை பேஸ் பண்ணி நாங்கள் எடுத்து கொடுப்போம். ஈவன் இப்போ சவுத் கொரியாவில் ஊஸ்வாங் யூனிவர்சிட்டின்னு சொல்லி சவுத் கொரியாவில் ஒரு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அந்த யூனிவர்சிட்டி எங்கள் மூலியமாக அப்ளை பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே தேர்ட்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஈவன் அவங்களோட ஐஎல்ஸ் ஸ்கோர் வந்து செவன் பேண்ட் மேலே இருந்துச்சுன்னா, லாஸ்ட் இயர் வந்து அந்த மாதிரி ஒரு பையனுக்கு நைன்ட்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் நாங்கள் எடுத்து கொடுத்தோம். சவுத் கொரியாவில் நைன்ட்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் எடுத்து கொடுத்தோம். ஈவன் யூகேயில் கூட எயிட்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் ஒரு பையனுக்கு எடுத்து கொடுத்தோம். அவன் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஐஎல்ஸில் இருந்துச்சு. அதாட்டம் அவனுடைய டுவெல்த் ஸ்கோரும் வந்து நைன்ட்டி பர்சன்ட் எபோவ் வந்துச்சு. அவங்களுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் ஸ்காலர்ஷிப் எடுத்து கொடுத்தோம் லாஸ்ட் இயர்.
சார், இப்போ வந்து ஸ்காலர்ஷிப் பற்றி பேசணும். அடுத்தபடியாக எஜுகேஷனல் லோன் பற்றி பேசணும்.
எஜுகேஷன் லோன் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஜுகேஷன் லோன் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எஜுகேஷன் லோன் அப்படிங்கிறது வந்து வெறும் டியூஷன் ஃபீஸ் இல்லாமல் அவங்களோட அக்காமடேஷன் எக்ஸ்பென்சஸையும் கவர் பண்ணுற வரைக்குமே நம்ம எடுத்து கொடுக்க முடியும். Tuition play fees plus accommodation expenses, அப்புறம் அது அதே எக்ஸ்பென்சஸ் கூட நம்ம கவர் பண்ணி கொடுக்கணும். லைக் ஃப்ளைட் டிக்கெட்டோ இல்லை அவங்க ஒரு லேப்டாப் வாங்கணும் அதுன்னு சொல்கிறாங்கன்னா அதை கூட நம்ம கவர் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ ஹெச்டிஎஃப்சி கிரெடிலாலெல்லாம் வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமே அன்செக்யூர் லோன் எடுத்து கொடுக்க முடியும். அதாவது அவான்ஸ், ஐசிஐசிஐ, ஆக்சிஸ் இதெல்லாம் வந்து எங்களுடைய பார்ட்னர் கம்பெனிஸாக இருக்கிறதுனால எங்களால் எடுத்து கொடுக்க முடியும். அதுவும் அன்செக்யூர் லோனே எடுத்து கொடுக்கலாம். அதில் எம்பிபிஎஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எம்பிபிஎஸ்க்கு மட்டும் அன்செக்யூர் லோன் கொஞ்சம் கஷ்டம். அன்செக்யூர் லோனாக இல்லாமல் அது செக்யூர் லோனாக இருக்கும். ஸ்டில் அங்கேயுமே ஃபுல் காஸ்ட்டையுமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உஸ்பெகிஸ்தான் போகிறாங்கன்னா டோட்டலாக சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி வர்றதுக்கே தேர்ட்டி லேக்ஸ் தான் ஆகும். இங்கே படிக்கிறாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன காஸ்ட் ஆகும்னு சொல்லி. இங்கே எம்பிபிஎஸ் முடிச்சுக்கணும்னா இங்கே ஒரு டூ இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறத அங்கே வந்து முடிச்சுட்டே வந்துடலாம். அந்த தேர்ட்டி லேக்ஸையுமே நம்ம லோனில் கவர் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நிகழ்ச்சியோட எண்டிங்கில் இருக்கும். ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து இ டூ டபிள்யூ ஸ்டடி சார்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வெளிநாட்டில் படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கனவாக இருந்துச்சு அப்போ எல்லாருக்குமே. இப்போ டென் இயர்ஸ் பிஃபோர்லாம் வந்து வெளிநாட்டில் படிக்கிறதுனா அவ்வளோ ஈஸி கிடையாது. பணம் ஒரு தடையாக இருக்கும், லாங்குவேஜ் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம பயப்படுவோம். அந்த தடையெல்லாம் இப்போ எதுவும் கிடையாது. ஃபுல்லாக எஜுகேஷன் லோன்லேயே நீங்கள் போய் வெளிநாட்டில் படிக்கலாம். அதே போல் லாங்குவேஜ் ஒரு தடையாக இருந்துச்சுன்னா அதுக்கான ட்ரைனிங் நாங்களே ப்ரொவைட் பண்ணுறோம். இடிடபிள்யூ வந்து உங்களுக்கு உறுதுணையாக எப்பயுமே இருக்கும். இது வந்து சிட்டிஸில் மட்டும்தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க யாரும். எங்களோட பிரான்ச்சஸ் வந்து தஞ்சாவூரில் இருக்குது, அப்புறம் கோயம்புத்தூர், இங்கே சென்னையில் வந்து ரெண்டு இடத்துல குரோம்பேட், அப்புறம் ஈக்காட்டுத்தாங்கல் ரெண்டு இடத்துலையுமே இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து என்கொயரி வந்தாலும் நாங்கள் அதை சால்வ் பண்ணி கொடுக்குறது ரெடியாக இருக்கோம்.
ஓகே சார், இப்போ வந்து வெளிநாட்டில் வந்து படிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்போ வந்து அது வந்து ஈஸியாக வந்து சுலபமாக வந்து அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இ டூ டபிள்யூ ஸ்டடி சார்பாக நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் சந்திக்கலாம் மற்றொரு நிகழ்ச்சியில். நன்றி, வணக்கம்.